ஆண்டவர் அவரை ஆராதிப்பதோடு நம்மை நிறுத்திவிட சொல்லவில்லை. என்னுடைய சத்தத்தை கேட்கிற ஆடுகளாக, அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்கிற ஆடுகளாக நம்மை எதிர்பார்க்கிறார் என்பதை இந்த காலை ஆராதனையில தேவன் உங்களுக்கு உணர்த்தி வைப்பாராக. அப்படி இருக்கும் போது அங்கே அந்த கப்பர்நகூமில் இருந்த ஒரு மனிதன் விடப்பட்டிருந்தான். ஏனென்றால் அவனுக்கு திமிர்வாதம், அவன் தானாய் எழுந்து போக முடியாது, தானாய் காரியங்களை செய்ய முடியாது, தானாக இயங்க முடியாத அந்த மனுஷனுக்கு விடப்பட்டிருந்தான். ஆகையினால ஆண்டவர் மறுபடியும் அந்த ஊருக்கு போனார் என்று மார்க்கு ஆண்டவருடைய துடிப்பை உணர்ந்தவராக இங்கே எழுதுகிறதை பார்க்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் என்கிற ஒரு தேவ மனிதன் உலகத்திலே பல நாடுகளுக்கு மிஷினரிகளை அனுப்பி தந்து கனடாவில டொரண்டோ பட்டணத்தில் பீப்புள்ஸ் சர்ச் என்கிற ஒரு சர்ச்சை நடத்தி கொண்டிருந்த அந்த சபையில நான் போய் ஒரு காரியத்தை கண்டேன். என்ன தெரியுமா அவர்கள் செய்திருந்தார்கள்? என்னுடைய அறிவின்படி அவர்கள் நானூற்றி முப்பது மிஷினரிகளை ஒரு சபையிலிருந்து உலகமெங்கிலும் அனுப்பியிருந்தார்கள். ஒருவேளை ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் இப்பொழுது இல்லை என்றாலும் அவருக்கு பின்பு அந்த மூன்றாவது போதகரை போதகரை நான் சந்தித்து பேசும்படியாக நேரிட்டது. அவருடைய சபை நிரம்பி வழியும், இரண்டு ஆராதனைகள், அது தேசமெங்கும் ஒளிபரப்பாகும், டிவியிலே வரும். ஆனாலும் அவர்கள் திருப்தி அடையக்கூடாதபடி இன்னும் அதிகமான பெரிய ஒரு சபையை கட்ட வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார்கள். அது என் காதுகளுக்கு வந்தது. நான் இன்ஜினியரிங் படித்ததுனால எனக்கு இந்த கட்டடங்களை குறித்து கொஞ்சம் அறிவு உண்டு என்பதனால அந்த டிராயிங்கை பார்க்க விரும்பினேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் ஒரு பெரிய சபை கட்ட போகிறீர்கள் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்திருந்தீர்களே, அதனுடைய டிராயிங்கை காட்ட முடியுமான்னு கேட்டபோது அவர் என்னை பார்த்து சிரித்தார். அவர் சொன்னார், ஜெபக்குமார், நாங்கள் அப்படி தீர்மானித்திருந்தது உண்மைதான். எங்களுடைய கமிட்டியிலே நாங்கள் அந்த டிராயிங்கை வைத்து அதற்கான பணச்செலவை எல்லாம் பார்க்கும்போது அங்கே இருந்த ட்ரெஷரர் என்ன சொன்னார், ஐயா நாம் இந்த திட்டத்தை நாம் செயல்படுத்துவோம் என்றால் நம்முடைய மிஷினரிகளிலே இருக்கிற கிட்டத்தட்ட பாதி பேரை நாம் பணித்தளங்களிலிருந்து வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த பணம் அவர்களுக்கு அனுப்பக்கூடாதபடி நம்முடைய எல்லா கவனமும் கட்டடத்தின் மேலேயே போய்விடும் என்றார். நானூற்றி முப்பது மிஷினரிகளை தாங்கி கொண்ட ஒரு சபை. அப்பொழுது அவருடைய காரியம் எல்லாரையும் அங்கே இருந்த எல்லாரையும் தடு தடுத்து நிறுத்தினது மாத்திரமல்ல, அங்கே இருந்த போதகர் அவர்களை பார்த்து சொன்னார், அந்த காரியத்தை நாம் ஒரு காலம் செய்ய முடியாது, ஏனென்றால் அது தேவனுடைய இருதயத்தின் வாஞ்சைக்கு விரோதமானது என்று சொல்லி அந்த டிராயிங்கை அங்கேயே நான் கிழித்து போட்டு விட்டேன் ஜெபக்குமார் என்று அவருடைய சொந்த வாயினாலே சொன்னதை நான் காதுகளிலே கேட்டேன்.
என்னை கேட்கிற அருமையான பிள்ளைகளை, இந்த காலை வேளையில வந்திருக்கிற நீங்கள் ஜபித்தீர்கள், ஸ்தோத்திரம். பாடினீர்கள், நன்றி. நீங்கள் பாடும்போது சிந்திப்பீர் சிந்திப்பீர் என்கிற வார்த்தைகளை அழுத்தமாக சொல்லி பாடினதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அந்த பாட்டை எழுதின அந்த எமில் ஜெபசிங் அண்ணன் அந்த பாடலை எழுதி இன்றைக்கு நம்முடைய வாய்களிலே தவழுகிற அந்த பாட்டை நாம் எத்தனை நேரம் சிந்தித்து பாடினோம். இந்த காலங்களில் இயேசுவினுடைய வருகை வேகமாய் இருக்கும்போது அவர் மறுமுன்னதாக அவருடைய சுத்த சுவிசேஷம் ஜனங்களை இன்னமும் ஆசீர்வதிக்கப்படாத, இன்னமும் இயேசுவின் தொடுதலை அனுபவிக்காத, இன்னமும் ஆண்டவருக்கு தன்னை கொடுக்கிறதற்கு அவர்களுக்கு தெரியாத ஒரு பெரிய ஜனக்கூட்டம் இந்த தேசத்தில் இருக்கும்போது நான் மாத்திரம் மறுபடி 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 நான் எப்படி சாப்பிடுவது? அது எதற்காக ஆஸ்வால் ஜெயஸ்மித்தை சொன்னேன் என்றால், ஆஸ்வால் ஜெயஸ்மித் சொன்னார், ஒரு பந்தியில இருக்கிற ஒருவனுக்கு முதல் தடவை ஆகாரம் கிடைக்காத போது இரண்டாம் தடவை வாங்குவதற்கு இன்னொருவனுக்கு உரிமையே இல்லை என்று எழுதின அந் எழுதி வைத்திருக்கார் தன்னுடைய புஸ்தகத்தில். அந்த தேவ மனிதனால் நடத்தப்பட்ட சபையில ஒரு துடிப்பு, பெரிய ஆலயமாய் கட்டினால் நல்லா தான் இருக்கும், அநேகர் வந்து உட்கார்வார்கள். ஆனால் ஒரு முறை கூட அறிவிக்கப்படாத, ஒரு முறை கூட இயேசுவை தெரிவிக்காத ஒரு பெரிய திரள் கூட்டம் ஆங்காங்கே இருக்கிற அதை கேள்விப்பட்டு தானே நாம் அத்தனை மிஷினரிகளை பல நாடுகளுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில நாம் எப்படி எப்படி எங்களுடைய வசதிக்காக எங்களுடைய காரியத்தை பெருக்குவதற்காக நாங்கள் செயல்பட முடியும் என்று அந்த பெரிய பீப்புள்ஸ் சர்ச் என்று டொரண்டோல இருக்கிறது, அந்த சர்ச்சினுடைய போதகர்களும் அதனுடைய கமிட்டி மெம்பரும் தீர்மானித்தார்கள். இந்த பட்டணத்தில் ஏராளமான சபைகள் இருக்கிறார்கள், ஏராளமான சபைகளை உண்டாக்கி இருக்கிறார்கள். இன்னமும் இந்த பட்டணத்தில் இயேசுவை இரட்சகராக காணக்கூடாதபடி கண் சொருகப்பட்டவர்கள் இருக்கிறார் என்பது நீங்களும் நானும் அறிந்ததே. நமது மேல ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது ஐயா, நமது மேல ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. என்னுடைய புஸ்தகத்தை நீங்கள் வாசித்திருக்கலாம். என்னுடைய புஸ்தகத்திலே நான் நான் நீ இல்லாவிடில் என்கிற தலைப்பிலே நான் என்னை ஆண்டவர் எப்படி உருவாக்கி பீகாருக்கு கொண்டு போனார், என்ன காரியங்கள் எல்லாம் செய்து வைத்தார் என்கிற காரியங்களை நான் எழுதியிருக்கிறேன். அதை வாசித்தவர்களுக்கு தெரியும். அதனுடைய ஆரம்பம் எது தெரியுமா? என்னை அப்படியாக உந்தி தள்ளினதற்கு ஆரம்பம் என்ன தெரியுமா? ஆண்டவரை சொந்த ரட்சகராக என்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் ஏற்றுக்கொண்டு நான் சென்னையில் இருக்கும்போது, நான் ஐந்து ஆண்டுகள் அங்கே ஒரு கம்பெனியில வேலை செய்தேன் இருபத்தாறு வயது வரை. நானும் என்னுடைய ஒரு சகோதரனுமாக சேர்ந்து சிறு பிள்ளைகள் மத்தியிலே ஊழியம் செய்வதற்கு ஒரு வாரத்திற்கு எண்ணூறு பிள்ளைகளை தெருவில் நான்கு நான்கு தெரு சந்து கூடுகிற இடங்களிலே மரங்களின் கீழே அழைத்து கொண்டிருக்கும் போது என்னுடைய முதல் கூடுகையிலேயே அந்த பிள்ளைகளுக்கு மோட்சத்தில் என்ன இருக்கிறது என்ன இல்லை என்கிறத நான் படமாக காண்பித்து, அந்த மோட்சத்துக்கு போவதற்கு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவ புஸ்தகத்தில் உன்னுடைய பெயர் இருக்க வேண்டும், பெயர் இல்லாவிட்டால் நீ போக முடியாதுன்னு சொன்னபோது கிட்டத்தட்ட அத்தனை பிள்ளைகளும் முழங்கால் படியிட்டு, அவர்கள் ஒருவரும் கிறிஸ்தவர்கள் இல்லாத போது எல்லாரும் முழங்கால் போட்டு கண்ணீரோடு கூட தங்களுடைய தவறுகளை தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவை எங்களிடத்தே உள்ளத்தில் வாரும் என்று சொல்லி ஜெபித்த ஜெபம் என்னையும் என் சகோதரனையும் எனக்கோடு கூட இருந்த சகோதரனையும் அசைத்து விட்டது. அவள் கண்ணீரோடு கூட ஜெபித்த அந்த முன் வரிசையில் இருந்த ஒரு பெண், அவளுடைய பெயரை நான் மறக்கவே முடியாது. அவள், ஆண்டவரே நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன், அதை திருடி இருக்கேன், இந்த கெட்ட வார்த்தை பேசியிருக்கேன், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ஒன்று சொன்னால், என் பேரை உங்க புஸ்தகத்தில் எழுதிக்கிடுங்க சுவாமி என்று சொல்லிவிட்டு தன்னுடைய பெயர் அருண் என்று அதை உச்சரிப்போடு கூட அவள் சொல்லி ஆண்டவரை எழுதி எழுதிக்கொள்ளும் என்று கெஞ்சின காரியம்தான் என்னை முதலாவது அசைத்த மறுவருடைய மற்றவருடைய வாயிலிருந்து வந்து புறப்பட்ட ஒரு ஜெபம். அன்றிலிருந்து அவள் எனக்காக ஒரு பத்து பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஜெபிப்பாள். ஆறு வயதுதான் ஆயிருந்தது. ஆனால் ஒரு தடவை அவள் நான் கிறிஸ்துமஸ்க்கு ஊருக்கு வந்துவிட்டு நான் திரும்ப போவதற்கு போது அவருடைய தாயார் என்னை மார்க்கெட்டில் சந்தித்து, உங்களுடைய மகள் வியாதியாயிருக்கிறாள் என்று சொன்னாள். அப்பொழுது நான் அவள் வியாதியாயிருக்கிறாள் நாங்கள் வந்து பார்க்கிறோம் என்று நானும் என் சகோதரனும் அங்கே போகும்போது, அது ஒரு புதன்கிழமை, நாங்கள் சனிக்கிழமை தான் அங்கே வழக்கமாக போவது வழக்கம். அவள் பத்து நாட்களாக பீடிக்கப்பட்டவளாக வயிறும் முதுகும் ஒட்டின நிலையிலே படுக்கையிலே இருந்தாள். அவருடைய அம்மா ஒரு சாமியாடி, கையிலே அக்னியை வைத்து சாமியாடுகிறவள். அப்பா பயங்கரமான குடிகாரர், ஒரு சின்ன ஏழை குடும்பம். அங்கேதான் நாங்கள் போய் அவளை பார்த்து நான் அருண் என்று சொன்ன போது அவள் என்னை பார்த்து கண்களை மாத்திரம் திறந்து விட்டு தலை மாத்திரம் அசைத்தாள். அவளுடைய வாயில ஒரு புன்னகை கூட வர முடியாதபடி அத்தனை வேதனைக்குள்ளே இருந்த போது அவள் நான் ஜெபித்து விட்டு அந்த அம்மாவிடத்தில் சொன்ன, சனிக்கிழமை வழக்கம் போல் வருகிறேன், அன்று வந்து பார்க்கிறேன் என்று சொன்ன போது வெள்ளிக்கிழமை ஒரு காரியம் நடந்தது. என்ன நடந்தது? வெள்ளிக்கிழமை பன்னிரண்டு மணிக்கு அவள் தன்னுடைய தாயை கூப்பிட்டு, அம்மா உங்களுக்கு டாட்டா, அங்கிள் வருவாங்க, அவங்ககிட்ட சொல்லிருங்க, நான் வாசல்ல பரலோகத்தின் வாசல்ல அவங்களுக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொல்லிருங்கன்னு சொல்லி கண்ணை மூடினா. அந்த அம்மாவுக்கு பயங்கர ஆச்சரியம், என்ன பார்க்கறதுக்கு நீ வெயிட் பண்ண மாட்டியா, அந்த அங்கிள் தான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு, உங்களை பார்க்க முடியாது இல்லாமா, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம இயேசுவுக்கு உங்களை ஒப்பு கொடுக்காம நீங்க பரலோகத்துக்கு வர முடியாது இல்லாமா, அதனாலதான் உங்களுக்கு பாய் பாய் சொன்னேன் என்று சொல்லிவிட்டு அந்த தாய் அந்த வார்த்தைகள் உடைத்ததினாலே அந்த சாமியாடியான தாய் அங்கே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாள். அதற்கு பின்னதாக தகப்பனுக்கும் அதே காரியம் நடந்து மூன்று மணி அளவில் தகப்பனுடைய கையையும் தாயினுடைய கையையும் பிடித்து கொண்டு, ஆண்டவரே, நான் உம்மிடத்தில் வெறும் கையனாக வரவில்லை, வெறும் கையாய் பரலோகத்தில் வரவில்லை ஆண்டவரே என்று சொல்லி அவள் தன்னுடைய வாழ்க்கையை முடித்த காரியம்தான் என்னை ஆத்துமாக்களுக்காக அலைந்து திரிவதற்கு அந்த ஒரு பிள்ளை என்னை தட்டிவிட்டு என் ஆத்துமாக்களுக்காக பாரம் கொள்வதற்கு என்னை உந்தி தள்ளினது என்று தைரியமாக சொல்லுவேன். என்னை கேட்கிறவர்களே, எத்தனை வருடமாக நீங்கள் கிறிஸ்தவராக, கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்தவர்களாக வளர்ந்து இந்த ஆலயத்தினால் அநேக நன்மைகளை பெற்றிருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய இதய துடிப்பை புரிந்திருப்பீர்கள் என்றால், ஆண்டவரிடத்திலே நான் அவரை சந்திக்க போகும் வேளையிலே அல்லது அவருடைய வருகையிலே அவரை வெறும் கையனாய் சந்திக்க முடியாது. பொன்னோடும் வெள்ளியோடும் நான் சந்திக்க கூடாது, ஆத்துமாக்களைத்தானே கொண்டு செல்ல வேண்டும் என்கிற உணர்வு உங்களுக்குள் இல்லாமல் இருக்குமானால் உங்களுக்கும் ஆசீர்வாதங்களை மாத்திரம் விரும்புகிற உலகத்தாருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. பழைய ஒரு பாடல் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கரை ஏறி உமதண்டை நிற்கும் போது இரட்சகா உதவாமல் பலனற்று வெட்கப்பட்டு போவேனோ. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வேறும் கைய நாக உம்மை கண்டு கொள்ளல் ஆகுமோ. பக்தர்கள் பாடின பாடலாம், ஆண்டவரே நான் உம்மை சந்திக்கிற நாளில் என்ன வெறும் கையாய் இடத்துல வந்துவிடக் கூடாது ஆண்டவரே, நீ செய்த காரியத்தை எனக்காக மரித்த உமக்காக ஒரு சிலரை ஆயிலும் இழுத்து கொண்டு வர வேண்டும் என்கிற துடிப்பை ஆண்டவர் தருவார் என்றால், ஆண்டவர் அந்த கப்பர்நகூமிலே மறுபடியும் போய் சேர்ந்து அங்கே ஒரு வீட்டிலே இருந்து பிரசங்கத்தை செய்து கொண்டிருந்த போது அங்கே வாசல் எல்லாம் அடைக்கப்பட்ட சூழ்நிலை ஜனங்கள் கூடி வந்தது உண்மைதான். ஆனால் நான்கு பேர் மாத்திரம் அவர்களுக்கு எதிராக நடக்கிறார்கள். ஒரு திரள் கூட்டம் இன்னமும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேண்டும், இன்னமும் ஆண்டவருடைய தொடுதல் வேண்டும், இன்னமும் ஆண்டவருடைய வார்த்தைகள் வேண்டும், இன்னமும் அவருடைய சுகம் எனக்கு வேண்டும் என்று ஒரு பெரும் திரள் கூட்டம் ஒரு பக்கமாய் போய் கொண்டிருக்கும் போது இந்த நான்கு பேர் மாத்திரம் எதிர்த்தால் போல் அவர்களுடைய பெயரை கூட வேதம் எழுதவில்லை.
ஒரு சின்ன பாரம். ஆண்டவர் முதல் தடவை வந்திருந்த போது நம்மோடு கூட படித்த அல்லது விளையாடின அந்த ஒரு பய மனுஷன் திமிர்வாதமாயிருக்கிறான், அவனால் போக முடியாது, நான் எப்படியாயிலும் அவனை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஆசீர்வாதத்தை மாத்திரம் விரும்பி ஓடும்போது இந்த நான்கு பேர் மாத்திரம் ஆத்மாவின் பேரிலே கரிசனை உள்ளவர்களாக தன்னோடு விளையாடினவர்கள், தன்னோடு படித்தவர்கள், தன்னோடு கூட வேலை செய்தவர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு தொடுதலுக்கு விலகி இருக்கக்கூடாது என்பதை அறிந்தவர்களாக அவர்கள் எதிர்த்து சென்று அவனை படுக்கையோடு கொண்டு வந்து அங்கே கெஞ்சுகிறார்கள். வாசலில் நிற்கிறவர்களை பார்த்து கெஞ்சுகிறார், ஐயா இந்த மனுஷனுக்கு தான் ஐயா முதல்ல தேவை, இவனுக்கு தான் ஐயா இமீடியட்டா இயேசு தொட்டு சுகமாக்க வேண்டிய அவசியம் உண்டு, நீங்க தான் அனுபவிச்சிட்டீங்களா ஐயா, நீங்க இந்த மனுஷனுக்கு இடம் கொடுங்கன்னா ஒருவர் கூட இடம் கொடுக்காத போது அப்படி பாரம் உள்ளவர்கள் வழி இல்லாத இடங்களிலே வழியை உண்டாக்குவார்கள். அவர்கள் உண்டாக்கின வழி மேல் திறப்பாக இருந்தது, கூரை திறக்கப்பட்டது. அதிலிருந்து அவனை இறக்கி வைத்து ஆண்டவர் எப்படியாயினும் தொடமாட்டார்களா என்று சொல்கிறார். அவர்களுக்கு அந்த காரியம் எப்படி நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான்கு பேர் படுக்கையோடு கூட அவனை மேலே தூக்க வேண்டும், அவன் தவ கைவிட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்து அங்கே அவனை இயேசுவுக்கு முன்னதாக கொண்டு வருகிற ஒரு காட்சியை தான் நம்ம இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. எத்தனை தரை நான் ஆசீர்வாதங்களை இன்னும் தாரும் என்று ஜெபிக்கவும், இன்னமும் என்ன ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று, என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று வாஞ்சித்ததும் நல்லதுதான். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதம் சொல்கிறது உண்மைதான். ஆனால் அதோடு கூட ஒரு முறை கூட ஆண்டவரை அறியாத, ஒரு முறை கூட ஆண்டவருடைய தரிசனம் பெறாத, ஒரு முறை கூட ஆண்டவருடைய காரியத்தை அறியாத மக்கள் ஒரு தெரியாததினாலே அவர்கள் நரகத்துக்கு நேராக வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கும் போது என்னுடைய உங்களுடைய திருச்சபையினுடைய பெரிய கவனம் அதற்கு அதிக பங்கு செலுத்தப்பட வேண்டும் என்பதை நீங்க மறந்து போகாதீர்கள். என்னை கேட்கிற அருமையானவர்களே, பீகார்ல போன போது எல்லா காரியத்தையும் சொல்லவில்லை. ஒரு மனிதன் பதினோரு வருடங்களாக யாராயிலும் கிறிஸ்தவருடைய வேத புஸ்தகம் வைத்திருப்பார்களா என்று அலைந்து திரிந்து கொண்டு கல்லூரியிலே படித்து கொண்டு நான் அந்த பட்டணத்திற்கு போகும்போது யாரோ சொல்லியிருக்கிறார்கள், சென்னையிலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார், அவருடைய கையில பைபிள் இருக்கிறது என்று யாரோ சொல்லி கேள்விப்பட்டு ஓடோடி வந்து என் கையில வேதம் இருக்கிறதா என்று கேட்டு அந்த வேதத்தை பிடித்து அதை பல முறைகள் முத்தினது மாத்திரமல்ல, தன்னுடைய கல்லூரி படிப்பை விட்டு விட்டு பைபிள் காலேஜுக்கு போய் என்னோடு கூட ஊழியக்காரனாக மாறினார்.
காத்து கிடக்கிற ஒரு பெரிய ஜனம் உண்டு, தேடிக்கொண்டிருக்கிற ஒரு பெரிய கூட்டம் உண்டு. ஒருவேளை முரட்டாட்டமும் வசதி குறைவுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி எப்படியாயிலும் அப்ப அப்படிப்பட்டவர்களை கொண்டு வருவதற்கு அப்படிப்பட்டவர்களை கொண்டு வருவதற்கு சபையாக ஒரு சின்ன கூட்டமாக நான்கு பேராக அவர்கள் தூக்கி ஒரு மனதோடு கூட அவர்கள் ஏற்றினது போல எப்படியாயிலும் அவர்கள் ஆண்டவரை இன்றைக்கு வந்துவிட என்பதற்கு ஒரு பெரிய ரிஸ்கை எடுத்து அவர் முன்னதாக கொண்டு வந்த போல உங்களுடைய மனநிலையும் என்னுடைய மனநிலையும் மாறி இருந்தனால் எத்தனை நலமாயிருக்கும். அருமையானவர்களே, இந்த காலை ஆராதனையில வேறு ஒரு காரியத்தை நான் உங்கள் மனதில் திணிக்க விரும்பவில்லை. என்றால் சாயங்காலம் நான் அதிகம் பேசுகிறேன். இந்த காலை ஆராதனையில எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் உங்கள் மனதில் நான் இந்த காரியத்தை மறுபடியும் அழுத்தமாக வைக்க விரும்புகிறேன். என்னுடைய கால்கள் எத்தனை கிராமங்களிலே, பல நூறு கிராமங்களிலே முதன்முறையாக சுவிசேஷத்தை எடுத்து சென்ற ஒரு சுவிசேஷகன் என்கிற அந்த காரியத்தை அறிந்திருக்கிறது என்பதை நான் சொல்லி பெருமை பாராட்ட விரும்பவில்லை. ஆனாலும் இன்றைக்கும் சொல்லப்படாத இடங்கள் ஏராளமாய் உண்டல்லவா? அதை கொண்டு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அதை செய்வதற்கு, அதை செய்து முடிப்பதற்கு உங்களுடைய பங்கு என்ன என்பதை நீங்களே இருதயத்திலே தீர்மானிக்க வேண்டிய ஒரு வலுக்கட்டாயம். முதல் நாள் கூட்டத்திலே போதகர் சொன்னது போல, மிஷினரிகளினால் ஆதாயம் பெற்ற நாம், மிஷினரிகளினால் அறிவை பெற்ற நாம், மிஷினரிகளினால் பெரிய ஐஸ்வர்யங்களை அவர்கள் இழந்து வந்து பெற்ற நாம் இன்னமும் ஆசீர்வாதத்தை தான் தேடுகிறோமா? அல்லது நான் பெற்ற ஆசீர்வாதங்களும் நான் பெற்ற பாவ மன்னிப்பும் என்னுடைய தேசத்தில் இருக்கிற மற்ற பகுதிகளில் வாழ்கிறவர்களுக்கு, இதுவரைக்கும் சொல்லப்படாத பகுதிகளுக்கு என்னை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற வாஞ்சை உங்களிலே உண்டா? அந்த நான்கு பேருடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் அந்த மனுஷனை பார்த்து சுகமாகி பாவ மன்னிப்பை பெற்றவனாக படுக்கை எடுத்துக்கொண்டு போகிற காட்சி எத்தனை ஆச்சரியமானது. இறுதியிலே சொல்கிறது, தேவனை ஜனங்கள் மகிமைப்படுத்தினார்கள். இந்த சபையை குறித்தாயிலும் மற்ற எந்த சபையை குறித்தாயிலும் உங்களுடைய வாழ்க்கை வைத்து தேவன் மகிமைப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்நாளில இதுவரை கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு ஆண்டவரை சொல்கிற பணியில எப்படியாகிலும் எப்படியாகிலும் நானும் என் குடும்பமும் ஈடுபட்டுக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்பொழுதுதான் அந்த சபை நிறுவப்பட்டதனுடைய நோக்கம் நிறைவேறும். நூறு ஆண்டுக்குள் வந்துவிட்டோம், இன்னமும் தேவை ஏராளமாய் இருக்கிறது என்று சொல்லுகிற அந்த கட்டாயத்திற்குள் தேவன் உங்களை வழி நடத்தும்படியாய் நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன். தேவன் அந்த காரியத்தை செய்வார் என்று விசுவாசிக்கிறேன். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம்.
சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல அலைந்திட கால்கள் வேண்டும். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல அலைந்திட கால்கள் வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே. சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டு தேடுவோம் வாரீர் திருச்சபையே. மந்தையில் சேர ஆடுகளே அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். வல்ல பிதாவே, உம்முடைய வசனத்திலிருந்து சின்ன காரியத்தை மாத்திரம் இந்த பிள்ளைகளுக்கு முன்னதாக நான் வைத்திருக்கிறேன். மீத காரியங்களை நீங்க பார்த்துக் கொள்ளுங்க சுவாமி. அவர்கள் இந்த காரியத்தில் தங்களுடைய கையை வைக்கும் வரை அவர்களால் எதையாயிலும் செய்தாயிலும் இந்த தேசம் தேவனை அறிவதற்குரிய காரியங்களில் ஈடுபடுத்திக் கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக மாத்திரம் ஜெபித்து மீதமுள்ள காரியங்களை தேவ ஆவியானவர் அவருடைய இருதயத்திலையும் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் சபையிலையும் நடப்பிக்கும்படியாக நோக்கி கெஞ்சி இந்த அன்பு மக்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.